அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். போப் பிரான்சிஸினுடைய இறுதி நிகழ்வில் லட்சக்கணக்கான மக்கள் உணர்வுபூர்வமாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இறுதி நிகழ்வில் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது, அடுத்து இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்து கனடா கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவினுடைய திடீர் நகர்வு இஸ்ரேல் அமெரிக்காவை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். போப் பிரான்சிஸின் உடைய இறுதி நிகழ்வுகள் இன்றைய நாளில் இத்தாலியின் தலைநகர் ரோமில் மிக பிரமாண்டமாக நடைபெற்று தற்போது அவருடைய அடக்கம் குறிப்பாக சாண்டா மரியா மாகியோர் பசிலிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டு அடக்க நிகழ்வுகள் ஏறக்குறைய நிறைவேற்றி இருக்கின்றது. இந்த காணொலியை பதிவேற்றும் அந்த நேரத்தில் போப் பிரான்சிஸ் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருப்பார்கள் என்ற செய்தியை நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக தன்னுடைய வாழ்வில் மிகவும் எளிமையாகவும் இன மத பேதங்களை கடந்தவர், கிறிஸ்தவ மதத்துக்கு ரோமன் கத்தோலிக்கர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தாலும் கூட மதங்களை கடந்து, இனங்களை கடந்து, நாடுகளை கடந்து, கண்டங்களை கடந்து ஒரு மனிதநேயம் மிக்க மனிதராக தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆக்கிரமிப்பாளர்களால் அடக்குமுறைக்குட்பட்ட மக்களுக்காக, நிறவரிக்குட்படுத்தப்பட்ட மக்களுக்காக, நோயாளர்களுக்காக, துன்பப்படக்கூடிய குழந்தைகளுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் நேரடியாக சென்று தன்னுடைய ஆதரவை வழங்கிய ஒரு மனிதராக வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அவருடைய வாழ்வில் மட்டுமல்ல, மரணத்தில் கூட எளிமையாக நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என வழக்கமாக இந்த போப் பிரான்சிஸ் போப்பாண்டவர்கள் இறந்த பின்னர் செய்யப்படக்கூடிய அடக்க நிகழ்வுகள் போல் இல்லாமல் அவர் கூறியதைப் போல மரப்பெட்டியில் வைக்கப்பட்டு மிகவும் எளிமையான முறையில் ஆடம்பரமற்ற விதமாக அவருடைய இறுதி அடக்க நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. அவர் தன்னுடைய மரண நிகழ்வு கூட ஒரு சராசரி மனிதனைப் போல மிகவும் எளிமையான முறையில் நடைபெற வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதன் காரணமாக வழக்கமான மரபுகள் உடைக்கப்பட்டு அல்லது அகற்றப்பட்டு மிக எளிமையாக இவருடைய மரணம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அவர் வழக்கமான ஆடம்பரங்களை தவிர்த்து எவ்வாறு ஏழை எளிய மக்களுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தாரோ அதை போன்று பல்வேறுபட்ட நகரங்களிலிருந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய பலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகின் பல நாடுகளில் இருந்தும் தலைவர்கள் பெருமளவில் இவருடைய இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இஸ்ரேலை தவிர அனைத்து நாடுகளிலிருந்தும் பிரதிநிதிகள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது இங்கு மிகவும் சிறப்பான ஒரு விடயமாக இருக்கின்றது. பல நாடுகளினுடைய தலைவர்கள் நேரடியாக கலந்து கொள்ள, அவர்கள் கலந்து கொள்ள முடியாத விடத்து பிரதி தலைவர்களோ அல்லது அந்த நாட்டின் மிக முக்கியமான பதவிகளில் உள்ளவர்களோ கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்டேலின் உடைய சார்பிலைத்தான் எந்த ஒரு பிரதிநிதியும் இவருடைய அடக்க நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. இதற்கான காரணம் ஸ்டேலின் பாலஸ்தீன படுகொலையை வெளிப்படையாக கண்டித்த ஒருவர். குறிப்பாக அவர் நோய்வாய்ப்பட்ட காலங்களில் கூட காசாவில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் அங்கு முகாம்களிலும் தற்காலிக தங்குமிடங்களிலும் இருந்தபோது அங்கு நேரடியாக அவர்களுடன் காணொலி வாயிலாக அந்த சிறுவர்களுடன் உரையாடி கொண்டிருந்த நிகழ்வுகளை அவர் தன்னுடைய இறுதிக்கட்டங்களில் கூட நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்திருந்தார். தயவு செய்து இந்த போரை நிறுத்துங்கள், இனப்படுகொலையை நிறுத்துங்கள், காசாவின் துயரம் தன்னை மிகப்பெரிய அளவில் பாதிப்பதாக தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக ஹமாஸ், கிஸ்புல்லா உட்பட பல பாலஸ்தீன ஆதரவு இயக்கங்கள் கூட அவருக்கு தங்களுடைய இரங்கலை வெளியிட்டிருந்தார்கள். இனப்படுகொலையாளி நெதன்யாகுவை தவிர உலகின் அத்தனை நாட்டு தலைவர்களும் இரங்கலை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலின் பிரதிநிதிகள் மட்டும் கலந்து கொள்ளவில்லை, உலகின் பெரும்பாலான நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள், ஏறக்குறைய 2.5 லட்சம் முதல் 3 லட்சம் மக்கள் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ரோம் வீதிகளில் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து போப் பிரான்சிஸை வழி அனுப்புவதற்காக ரோம் நகர வீதிகளில் அணிவகுத்து நின்ற வீடியோ பதிவுகள், காணொலிகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே காசா மட்டுமல்ல, பாலஸ்தீனம் மட்டுமல்ல, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராக ஆக்குமுறை அடக்குமுறை செய்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக தன்னுடைய வலிமையான குரலை பதிவு செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். அநீதிக்கு எதிராக அவர் துணிச்சலாக இஸ்ரேலை எவ்வாறு எதிர்த்தாலோ அதே போல அநீதிக்கு எதிரான அனைத்து இடங்களிலும் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், மதங்கள் கடந்து நல்ல மனிதநேயம் ஏற்பட வேண்டும், நல்ல மனிதத்துவம் ஏற்பட வேண்டும், நல்ல சகோதரத்துவம் ஏற்பட வேண்டும். அப்போதுதான் இந்த உலகம் அமைதியானதாக மாறும் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கையாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் வழக்கமான செய்திகளை பார்க்கின்ற பொழுது, காசாவுக்குள் நுழையும் உணவு மீதான தடை ஏற்றுக்கொள்ள முடியாது, இஸ்ரேல் உடனடியாக இதனை நீக்க வேண்டும், அங்கு இருக்கும் மக்களின் நிலை மிகப்பெரிய அளவு சிக்கலாக மாறி இருக்கின்றது என கனடாவினுடைய பிரதமர் கார்னி அழைப்பு விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலின் 8 வார முற்றுகையின் காரணமாக உதவிப் பொருட்கள், உணவுப் பொருட்கள் முற்றாக தீர்ந்துவிட்டதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டம் அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் காசாவில் உடனடியாக தடைகளை நீக்குமாறு கனடா பிரதமர் மார்க் கார்னி இஸ்ரேலிடம் அழைப்பு விடுத்திருக்கின்றார். காசாவில் இருக்கும் நிலைமை ஏற்றுக்கொள்ள முடியாதது, கடைசி பொருட்களும் தற்போது முடிவடைந்து விட்டதால் மக்கள் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகி இருக்கின்றார்கள் என்று தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஏற்கனவே ஜெர்மன், பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் நேற்று முன்தினம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்த சூழ்நிலையில் கனடாவின் உடைய கண்டனங்களும் கோரிக்கைகளும் விடப்பட்டிருக்கின்றன.
ஆனால் இவர்களுடைய கண்டனங்களும் கடுமையான கோரிக்கைகளும் மட்டும் இஸ்ரேலை அசைத்து பார்க்குமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் எந்த ஒரு நாட்டின் கோரிக்கைக்கும் அழுத்தங்களுக்கும் உட்படாமல் அவற்றை மதிக்காமல் தன்னுடைய கொடூரமான இனப்படுகொலையை இந்த நெதன்யாகு அரசு நிகழ்த்தி வருகின்றது. இந்த நிலைத்தான் கனடாவினுடைய பிரதமரும் ஒரு கடுமையான கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். அவசர கோரிக்கையாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வழக்கமான பலரின் கோரிக்கையுடன் இவரின் கோரிக்கையும் இணைந்திருக்கின்றது. அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான அணு ஆயுத தடை, அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது ஓமானில் நடைபெற்றிருக்க கொண்டிருக்கின்றது. நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அப்பாஸ் அரக்ஷி தலைமையிலான ஈரான் குழுவும் டேவிட் விட்காஃப் தலைமையிலான அமெரிக்க குழுவும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதில் என்ன முடிவுகள் எட்டப்பட போகின்றது, எவ்வாறான விடயங்கள் பேசப்பட்டன என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானின் முக்கிய நகரமான கர்முஸ் ஜலச்சந்தியில் உள்ள பந்தர் அப்பாஸ் துறைமுகத்துக்கு அருகாமையில் அகாபதா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலைய பகுதியில், அதாவது ஈரானின் மிக முக்கியமான துறைமுக பகுதியில் மிகப்பெரிய அளவிலான ஒரு வெடிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இது எண்ணெய் கொள்கலன்கள் மற்றும் ஏற்றுமதி கொள்கலன்களில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டாலும் உறுதியாக என்ன நடந்தது என்பது இந்த நிமிடம் வரை தெரியவில்லை. ஏதாவது சதித்திட்டங்கள், இஸ்ரேலினுடைய மொசாட்டினுடைய சதித்திட்டங்கள் இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகள் உச்சமடைந்திருக்கின்றன. நேற்று ஈரான் ரஷ்யா இடையில் ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதை நாங்கள் அடுத்து வரக்கூடிய செய்தியில் பார்க்க இருக்கின்றோம். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த வெடிப்பு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வெடிப்பு சம்பவம். ஈரானின் 20% ஏற்றுமதி இறக்குமதிகளை ஈடுகட்டக்கூடிய இந்த துறைமுகத்திலே மிகப்பெரிய ஒரு வெடிப்பு. அந்த வெடிப்பு என்று சொன்னால் சுற்றி ஒரு 5 கிலோமீட்டர்களில் இருக்கக்கூடிய கார்கள் வாகனங்கள் கூட இந்த அதிர்வின் காரணமாக வெடித்து சிதறி இருக்கின்றன. 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வீடுகளின் கண்ணாடிகள் உடைத்தெறியப்பட்டிருக்கின்றன. உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் இழப்புகளை ஈரான் இன்னமும் வெளியிடாவிட்டாலும் கூட சுயாதீன ஊடகங்கள் கூறுகின்றார்கள் 52 பேர் வரை இந்த விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார்கள், 240 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். ஈரான் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றம். ஏனெனில் மிக முக்கியமான துறைமுகம் ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு பேச்சுவார்த்தை இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான முருகல் உச்சமடைந்திருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் நடந்த வெடி விபத்து சாதாரணமான ஒரு ஆக்சிடென்ட் வெடி விபத்தா அல்லது இதன் பின்னால் இஸ்ரேல் மொசாட்டின் கரங்கள் இருக்கின்றதா என்பது தெரியவில்லை. பெரும்பாலும் சதித்திட்டத்திற்குரிய வாய்ப்புகள் அதிகம். எனில் தற்போதைய சூழ்நிலை ஈரானுக்குள் இதற்கு முன்பும் பலபடியான சதி நடவடிக்கைகளை, வெடிப்புகளை அவர்கள் செய்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் 50க்கு மேற்பட்ட அப்பாவிகளின் உயிர்கள் அங்கு இழக்கப்பட்டிருக்கின்றன என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது.
அடுத்து இந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பாக நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், நேற்று முன்தினம் ரஷ்யா ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். ஈரானுடன் முக்கியமான அணுசக்தி மற்றும் எரிசக்தி ஒத்துழைப்பை ரஷ்யா செய்ய இருப்பதாகவும், இதில் ஈரானின் புஷேர் அணுமின் நிலைய விரிவாக்கத்திற்கு தாங்கள் நிதி அளிக்க இருப்பதாகவும் 3.5 பில்லியன் டாலர்கள் அளிக்க இருப்பதாகவும் இது குறிப்பிடப்பட்டிருப்பது மட்டுமல்ல, ஈரானிய அதிகாரிகளும் ரஷ்ய அதிகாரிகளும் இந்த ஒப்பந்தத்தில் கச்சாத்திட்டிருக்கின்றார்கள். ஈரானின் உடைய அணுமின் நிலைய விரிவாக்கத்தை மிகப்பெரிய அளவில் செய்யப்படுகின்றோம், அணுமின் உலைகளை ஈரானில் கட்டப்போகின்றோம் என ரஷ்யா அதிகாரபூர்வமாக தெரிவித்தமை இந்த பேச்சுவார்த்தையில் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என அமெரிக்காவும் மேற்குலகமும் இஸ்ரேலும் அங்கு பல சதி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஈரானை கூட வலிந்து பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அமெரிக்கா அழைத்துக் கொண்டிருப்பது, ஈரான் ஒரு அணுவாயுத நாடாக மாறிவிட்டால் நிச்சயமாக அமெரிக்கா இஸ்ரேலினால் எதிர்கொள்ள முடியாது. அணு ஆயுதங்கள் அற்ற சூழ்நிலையிலேயே ஈரான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக காணப்படுகின்றது. ஈரான் கைகளில் அணு ஆயுதம் சிக்கிவிட்டால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. இந்த சூழ்நிலையில் தான் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை எப்படியும் இல்லாமல் செய்ய வேண்டும் என இவர்கள் படாத பாடுபடுகின்ற பொழுது ஈரானில் அணு உலை அணுசக்தி திட்டத்தை அணுமின் நிலையங்களை விரிவாக்கம் செய்வதற்கு நாங்கள் வருகின்றோம், பணத்தை முதலீடு செய்கின்றோம், அதற்குரிய தொழில்நுட்பங்களை கொடுக்கப் போகின்றோம் என நேரடியாக புடின் அறிவித்திருக்கின்றார். இது நிச்சயமாக ஒரு ரஷ்யாவினுடைய தைரியமான நடவடிக்கை. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் மிகப்பெரிய அளவிலான உதவிகளை ஈரான் ரஷ்யாவுக்கு செய்திருக்கின்றார்கள். அதுவும் ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவுடன் தனக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டால் தங்களுக்கு ஏவுகணைகள் ட்ரோன்கள் அதிகளவில் தேவைப்படும் என்பதை கூட பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை, பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு தங்கு தடையின்றி வழங்கியிருந்தார்கள். உக்ரைனுடனான போரில் ரஷ்யா ஒரு கட்டத்தில் மேற்குலக நாடுகளின் ஆயுதங்களால் உக்ரைன் மிகப்பெரிய நெருக்கடியை கொண்டிருந்த போது அதில் கேம் சேஞ்சர் என்று சொல்லுவார்கள், அங்கு களத்தை மாற்றியது ஈரானினுடைய ட்ரோன்கள். எனவே இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் ஈரானை ரஷ்யா கைவிட்டுவிட மாட்டார்கள் என தெரிவித்தோம். எனவே அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பதைப் போல ஈரானின் அணுசக்தி திட்டத்தை நீங்கள் நிறுத்த முடியாது, நாங்கள் ஈரானுடன் கைகோர்த்து செய்கின்றோம் என அணுசக்தி பேச்சுவார்த்தைகள், அணு மின் நிலைய விரிவாக்கம் போன்றவற்றை ஆரம்பிக்க இருப்பதாக மாஸ்கோ, டெஹ்ரான் இரண்டும் அறிவித்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக இன்னொரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. இன்று ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் ஓமானில் நடைபெறுவதற்கு சரியாக 2 தினங்களுக்கு முன்பதாக ரஷ்யா, சீனா, ஈரானின் உடைய மிக முக்கியமான பிரதிநிதிகள் சர்வதேச அணுசக்தி முகமையினுடைய தலைவரை சந்தித்து ஒரு விரிவான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள்.
நீங்கள் அமெரிக்காவுக்கு மேற்குலகத்திற்கு சார்பாக இதில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு விடக்கூடாது, நடுநிலை தன்மையோடு. ஏனெனில் அமெரிக்கா அவர்களுடைய மேற்குலக நாடுகள் பல நாடுகள் ஏவுகணைகளை கைவசம் வைத்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் கூட சர்வதேச அணுசக்தி முகமைக்கு தெரியாமல் பல அணுகுண்டுகளை அணு ஆயுதங்களை தயாரித்து வைத்திருப்பதாக உலகம் முழுவதும் சொல்லிக் கொள்கின்றார்கள். அதற்குரிய வாய்ப்புகளும் அதிகம். இப்படியான சூழ்நிலையில் ஈரானை மட்டும் குறிவைத்து மேற்குலகமும் அணுசக்தி முகமையும் காய்களை நகர்த்துவது, அதற்கு என்ன இவர்கள் கூறினார்கள் என்பது தெரியாது. ஆனால் ரஷ்யா, ஈரான், சீனா இணைந்த ஒரு மிக முக்கியமான சந்திப்பு இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு முன்பாக நடைபெற்றிருப்பது நிச்சயமாக ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா, சீனா பின்னணியில் இருக்கின்றார்கள் என்பதை தெளிவான ஒரு செய்தியாக பார்ப்பது மட்டுமல்ல, சர்வதேச அணுசக்தி முகமைக்கும் அவர்கள் ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சந்திப்புகள், இந்த திட்டங்களின் பின்னணியில் ஈரானின் இன்று துறைமுக நகரத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்புகள் அல்லது வெடிவிபத்து சம்பவங்களுக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து ஈரானின் உடைய அமெரிக்கா ஈரானுடைய ஓமான் பேச்சுவார்த்தை முடிவுகள் எவ்வாறு வரப்போகின்றது என்பது இன்று இரவில் தெரிந்துவிடும். அது தொடர்பான விடயங்களையும் உங்களுக்கு தெரிய இருக்கின்றோம். அடுத்து ஒரு மிக முக்கியமான விடயம், பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக இந்தியாவின் குற்றச்சாட்டுக்களை பாகிஸ்தான் தற்போது அதிகாரபூர்வமாக மறுத்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் மந்திரி சபை நேற்று ஒரு அவசர தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். இதில் அந்நாட்டின் துணை முதல் மந்திரி இஷார் தார் அவர்கள், இந்த தாக்குதலுக்கு நாங்கள் ஆதரவளிக்கவும் இல்லை, இந்த தாக்குதலுக்கு நாங்கள் தொடர்பு படவும் இல்லை, இது ஒரு தீவிரவாத தாக்குதல், இந்த அப்பாவி மக்கள் படுகொலைகளை நாங்கள் ஊக்குவிப்பதில்லை, இந்த நிலையில் இந்த தாக்குதலை பயன்படுத்தி பாகிஸ்தான் மீது சேறு பூசுவதும் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த முனைவதையும் நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். பாகிஸ்தானின் இறையாண்மையை மீறி தாக்குதல் நடத்தினால் நாங்களும் பதிலடி தாக்குதலை கொடுப்போம். ஆனால் இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் தொடர்புகள் இல்லை என்பதை பாகிஸ்தான் தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். இதுவரை இந்த தாக்குதல் குறித்து பெரிய அளவில் கருத்துக்களை பாகிஸ்தான் வெளியிடாத சூழ்நிலையில் திடீரென ஒரு மந்திரி சபை நேற்று அவசர அவசரமாக கூடிய ஒரு தீர்மானத்தை அறிவித்திருப்பதும் இந்த பகல்காம் இந்தியா பாகிஸ்தான் பதற்றத்தில் ஒரு மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து பாகிஸ்தானின் லாகூரில் உள்ள அல்லாமா இக்பால் சர்வதேச விமான நிலையத்தில் திடீரென ஒரு பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக லாகூரில் உள்ள விமான நிலையத்திலிருந்து புறப்படும் அனைத்து விமானங்களையும் தற்காலிகமாக நிறுத்த விமான நிலைய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தான் இராணுவ விமானம் ஒன்று தரையிறங்கும் போது அதன் டயர் தீப்பிடித்தெறிந்ததால் விமான நிலைய பகுதிகள் முழுவதும் தீப்பற்றி எரிந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இன்னமும் தீ அணைக்கப்படவில்லை. அங்கு இராணுவத்தினரும் தீயணைப்பு படைகளும் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் தீயை அணைப்பதற்கென்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
அடுத்து ரஷ்யா ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக உக்ரைன் ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தைகள் மூலம் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் சூழ்நிலையில் ரஷ்யாவின் மாஸ்கோவுக்குள் உக்ரைன் நடத்தியது, உக்ரைன் என்று ரஷ்யா சொல்கின்றார்கள். ஆனால் உக்ரைன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ரஷ்யாவினுடைய தலைநகருக்கு அருகாமையில் நடத்தப்பட்ட கார் குண்டு வெடிப்பில் ரஷ்யாவின் மிக உச்ச இராணுவ ஜெனரல் ஒருவர் கொல்லப்பட்டார். ஏறக்குறைய ரஷ்யாவின் முதல் 10 இராணுவ நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய ஒருவர், ரஷ்ய அதிபர் புடினுக்கு மிக நெருக்கமான ஒரு இராணுவ தளபதி கொல்லப்பட்டிருந்தார். அவர் காரை கதவை திறந்து ஏறும்பொழுது கார் வெடித்து சிதறுகின்றது. அவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். இப்படியான கோபமூட்டக்கூடிய அல்லது வேண்டத்தகாத நடவடிக்கைகள் உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தைகளை முழுமையாக சீர்குலைத்து விடும் என்றும், ரஷ்யாவுக்குள் நடத்தக்கூடிய இப்படியான தீவிரவாத தாக்குதல்களை உக்ரைன் நிறுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் உக்ரைன் இவ்வாறான தாக்குதல்களை நடத்துவதை ரஷ்யா கண்டிக்கும் அதே நேரத்தில் ரஷ்யா நடத்தக்கூடிய ட்ரோன் தாக்குதல்களிலும் உக்ரைனுக்குள் உயிரிழப்புகள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றன. இன்றைய தினத்திலும் 5 பேர் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் உக்ரைன் பகுதிகளில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நேட்டோ அமைப்பில் இருக்கக்கூடிய பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் தேவைப்பட்டால் நாங்கள் உக்ரைன் இராணுவத்துக்கு உதவுவதற்காக உக்ரைன் போர்முனைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டார்கள். அதற்கும் ஒரு கடுமையான எச்சரிக்கை புடினிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. உக்ரைனில் உள்ள நேட்டோ அமெரிக்காக்கும் படையினர் மூன்றாம் உலகப் போரை தூண்டக்கூடும் என்றும், இவர்கள் ரஷ்யாவின் மீது அல்லது ரஷ்ய படைகளின் மீது ரஷ்ய நிலைகளின் மீது நேட்டோ தாக்குதல் நடத்தினால் அனைத்து நேட்டோ நாடுகள் மீதும் நாங்கள் பதிலடியை கொடுப்போம் என செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதுடன், நேட்டோ நாடுகள் இந்த போரை ஒரு மூன்றாம் உலகப் போரின் நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக, மிக முக்கியமான நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.